அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான திகதிக்கு முன்னதாக ஏப்ரல் 10ஆம் திகதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருகிறது. குறித்த விடயத்தை நிதி அமைச்சின் உயர் அதிகாரியை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திடீரென சுகவீனமடைந்த ரயில் சாரதி. பதுளையில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயில் ஒன்று ஹட்டன் ரயில் நிலையத்தை நெருங்கும் போது சாரதி திடீரென சுகவீனமடைந்துள்ளார். இதன் காரணமாக நேற்று மாலை 5 மணியளவில் ரயில் சில மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இதனால் ரயிலில் பயணித்த பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட தேக்கு மரப்பலகைகளுடன் சந்தேக நபர் கைது. அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக வாகனத்தில் மறைத்து கடத்தி வரப்பட்ட தேக்க மரப்பலகையை சம்மாந்துறை போலீசார் மீட்டுள்ளனர். இச்சம்பவம் அம்பாறை மாவட்ட சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணித்த இலங்கையர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. துபாயில் நடைபெற்ற மருத்துவ மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஃபிட்ஸ் ஏர் விமானத்தில் துபாய்க்கு சென்றபோது மருத்துவர்கள் மற்றும் வங்கி அதிகாரி உட்பட்ட 5 பேர் கொண்ட குழுவின் கைப்பைகளில் இருந்து கிட்டத்தட்ட 5 மில்லியன் ரூபாய் திருடப்பட்டதாக கட்டுநாயக்க போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. இந்த பணம் ஃபிட்ஸ் ஏர் விமானத்தின் பயணப்பட்டியில் இருந்தபோது தொலைந்து போனதாக தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன மொத்த தொகை 15,000 அமெரிக்க டாலர்கள் மற்றும் 6,000 திர்ஹம்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. இந்த வருடம் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்கள் இன்னும் கிடைக்காத பரீட்சார்த்திகள் இன்று அந்த கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்களை வழங்குவதற்காக மட்டுமே இன்று காலை 8:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை அலுவலகம் திறந்திருக்கும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் கொடூர சம்பவம். கொழும்பில் சகோதரர்கள் இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த கொலை சம்பவம் இன்று காலை கொழும்பு கிராண்ட்பாஸ் களனி திசகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. 23 மற்றும் 24 வயதுடைய சகோதரர்கள் இருவரே இவ்வாறு வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உச்சக்கட்ட அழுத்தத்தில் ரணில். நாட்டில் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் பொதுமக்களும் பார்வையிடலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை முதல் நாடாளுமன்றின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறித்த அறிக்கையை பொதுமக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்துரைத்த பின்னரே அவர் இதனை கூறினார்.